வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு இளைஞன் ஒரு சாதுவை வந்து சந்திக்கிறாருங்க. அந்த சாது கிட்ட சொல்றாரு, எனக்கு உலக வாழ்க்கை மேல மிக அதிகமான விரக்தி வந்துருச்சு, உலக வாழ்க்கையை பிடிக்கல, எப்படியாவது இறைவனை நான் முழுமையா உணரணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அதுக்கு உதவி செய்யுங்க, உங்களுடைய சிஷ்யனா என்னை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு அந்த இளைஞன் சாது கிட்ட கேட்கிறாருங்க. அந்த சாதுவும் சரின்னு சொல்றாரு. குரு அந்த சிஷ்யனுக்கு ஞான உபதேசங்கள் பண்றாரு, தியானம் எப்படி பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாருங்க. அந்த இளைஞனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்களை மூடி அவர்னால தியானம் பண்ணவே முடியலங்க. தியானம் பண்ண அவர் உட்கார்ந்தாலே கண்ணா பின்னான்னு அவருக்கு எண்ணங்கள் வர ஆரம்பிக்குது. இந்த கஷ்டத்தை குரு கிட்ட போய் அந்த சிஷ்யன் சொல்றாரு, என்னால தியானம் பண்ணவே முடியல, கண்ணை மூணுனாலே எண்ணங்கள் அதிகமா வருது அப்படிங்கிறாரு. உடனே குரு சிஷ்யன் கிட்ட கேட்கிறாரு, உன்னுடைய உறவுகள் உன்னுடைய சொத்துக்கள் மேல அதிகமான பற்றோட இருக்கியா, அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோங்கிற கவலை உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இளைஞன் சொல்றாரு குரு கிட்ட, அப்படியெல்லாம் இல்ல குருவே, அந்த மாதிரி எனக்கு பற்றெல்லாம் கிடையாது. ஆனா நான் ஒரு மாடை குட்டியில இருந்தே நான் வளர்த்தேன். இப்ப அந்த மாடை நம்ம விட்டுட்டு வந்துட்டோமே, அந்த மாடை யாரு பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற கவலை மட்டும் எனக்கு அதிகமா இருக்கு. அந்த மாடை பத்தி சிந்தனைகள் தான் எனக்கு அதிகமா வருது, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. இதை கேட்டவுடன் குரு சிஷ்யனை பக்கத்துல ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஒரு சின்ன குகையை காட்டுறாரு. அந்த குகையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஆள் வேணா கஷ்டப்பட்டு குனிஞ்சு போய் அந்த குகைக்குள்ள உட்கார முடியுங்க. ரொம்ப குறுகிய குகை அது. குரு என்ன சிஷ்யன் கிட்ட சொல்றாரு அப்படின்னா, அடுத்த இருபத்தோரு நாளைக்கு இந்த குகைக்குள்ளதான் நீ இருக்க போற, உனக்கு நேரத்துக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அந்த குகைக்குள்ள. நீ என்ன பண்ண போற அப்படின்னா, இருபத்தோரு நாளும் உன்னுடைய மாடை பத்தி மட்டும் நினைச்சுக்கிட்டு நீ தியானம் பண்ணணும். வேற எந்த சிந்தனைக்கு இடம் கொடுக்காத. உன் மாடை பத்தி தான் நீ நினைச்சுக்கிட்டே இருக்க போற, உன் மாடை தான் நீ தியானிக்க போற அப்படிங்கிறாரு. குரு சொல்லிட்டார் அப்படின்னு சிஷ்யனும் அந்த குகைக்குள்ள கஷ்டப்பட்டு உள்ள போய் உட்கார்ந்து தன் மாடை பத்தி மட்டும் நினைச்சிட்டு தியானம் பண்றாருங்க. இருபத்தோரு நாள் அந்த சிஷ்யன் குகைக்குள்ள அந்த மாடை பற்றி மட்டும் நினைச்சு தியானம் பண்ணிட்டு இருக்காருங்க. இருபத்தோரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு அந்த குகைக்கு முன்னாடி வந்து சிஷ்யனை வெளியே வர சொல்லி கூப்பிடுறாரு. சிஷ்யன் வெளியே வரவே இல்லைங்க. குரு சத்தமா கூப்பிடுறாரு, இருபத்தோரு நாள் முடிஞ்சிருச்சு, குகையை விட்டு வெளியே வா அப்படிங்கிறாரு. உடனே சிஷ்யன் உள்ள இருந்து சொல்றாரு, நானும் எவ்வளவு வெளியே வர முயற்சி பண்றேன், ஆனா என்னுடைய கொம்பு இடிக்குது, குனிஞ்ச என்னால வர முடியல அப்படிங்கிறாரு. அந்த இருபத்தோரு நாள் மாடை நினைச்சு தியானம் பண்ணதுல தான் மாடாவே மாறினதாக சிஷ்யன் நினைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு குரு சிஷ்யனை குகைக்குள்ள இருந்து வெளியில கூட்டிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் சிஷ்யன் கிட்ட மனதனுடைய தன்மைகளை பத்தி சொல்றாரு. மனம் எப்படி நம்ம மேல ஆதிக்கத்தை செலுத்தி நம்மளை கட்டுப்படுத்துது, மனதனுடைய பிடியில இருந்து எப்படி நம்ம வெளியில வரலாங்கிறதுக்கான உபதேசங்கள்லாம் சொல்றாரு.
அதுக்கு அடுத்து சிஷ்யன் கிட்ட குரு என்ன சொல்றாருன்னா, அடுத்த இருபத்தோரு நாள் இதே குகைக்குள்ள இருந்து நீ தியானம் பண்ண போற. ஆனா இந்த தடவை இறைவனை உனக்கு பிடித்த ரூபத்துல நினைச்சு நீ தியானம் பண்ண, இல்ல இறைவனை ஜோதி வடிவமா நினைச்சு நீ தியானம் பண்ண அப்படின்ட்டு அந்த சிஷ்யன் கிட்ட சொல்றாரு. சிஷ்யனும் நம்பிக்கையோட அந்த குகைக்குள்ள போய் அடுத்த இருபத்தோரு நாள் இறைவனை தனக்கு பிடித்த ரூபத்துல நினைச்சு தியானம் பண்றாருங்க. அந்த இருபத்தோரு நாள் என்ன தெரியுமா நடந்தது? அந்த இளைஞன் இறைநிலை அடைஞ்சாருங்க. இறைவனை முழுமையா உணர்ந்தாரு. இப்போ உங்க எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேங்க. உங்க வாழ்க்கையில எந்த விஷயங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்திட்டு இருக்கீங்க? உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், இதுல கவனத்தை செலுத்திட்டு இருக்கீங்களா? இல்ல அதை தாண்டி இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறீங்களா? அந்த இளைஞன் பாத்தீங்கன்னா முதல் தடவையா குகைக்குள்ள போய் உட்கார்ந்து மாடை நினைச்சு அவர் தியானம் பண்ணும்போது தான் மாடாவே மாறினதை அவர் உணர்ந்தாருங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள், வேலை தொழில இடையூறுகள் இருக்கலாம், உடல் உபாதைகள் இருக்கலாம். நம்ம முழு கவனத்தையும் அந்த கஷ்டங்கள், கவலைகள் மேல நம்ம செலுத்திட்டு இருந்தோம்னு வைங்களேன், அந்த கவலைகளுக்குள்ளேயே நம்ம மூழ்கி போயிருவாங்க. அதை கடந்து நம்மளால வர முடியாது. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழ ஆரம்பிச்சிருவோம். எப்படி அந்த இளைஞன் ரெண்டாவது தடவை குகைக்குள்ள போய் உட்கார்ந்து இறைவனை நினைச்சு தியானம் பண்ணி இறைவனை முழுமையா உணர்ந்தாரோ, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்கலாங்க. அந்த நேரத்துல பிரச்சனைகளுக்குள்ள மூழ்கி போகாமல் இறை சிந்தனையோட இறை பக்தியோட நம்ம இருந்தோம்னு வைங்களேன், அந்த இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்குங்க. அந்த சூழ்நிலைகள்ல இருந்து நம்ம வெளியில வருவதற்கான எல்லா விதமான உதவிகளும் இறைவன் நமக்கு செய்வார். மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் இருக்குங்க. அந்த படம் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த படத்துல சில இளைஞர்கள் கொடைக்கானல்ல இருக்கிற குணா குகைக்கு போவாங்க. அதுல ஒரு இளைஞன் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள விழுந்துருவாங்க. அங்க ஊர் மக்கள், போலீஸ்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பள்ளத்துக்குள்ள விழுந்த யாருமே உயிரோட இருக்க போறது கிடையாது, வாங்க கிளம்பி போயிடலான்னு வாங்க. ஆனா கூட வந்த நண்பர்கள்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க, நம்பிக்கையோட அந்த பள்ளத்துக்குள்ள கத்திக்கிட்டே இருப்பாங்க நண்பன் பேரை சொல்லி. அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு தகவல் வருதா, அவன் குரலை கேட்க முடியுதா அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாம் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல என்ன தெரியுமா நடக்கும், அந்த பள்ளத்துக்குள்ள அவங்களுடைய நண்பன் உயிரோட தாங்க இருப்பான். அடிபட்டு அவன் உயிரோட தான் இருப்பான். அடுத்து அவன் என்ன பண்ணுவான், கத்த ஆரம்பிப்பான் குழிக்குள்ள இருந்து, தான் உள்ளதான் இருக்கேன் அப்படிங்கிறத, அதாவது உயிரோட தான் இருக்கேங்கிறத சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஊர் மக்கள், போலீஸ்காரங்க எல்லாம் அந்த பள்ளத்துக்குள்ள போய் அவனை மீட்டு கூட்டிட்டு வர்றதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கொடூரமான பள்ளங்க அது. என்ன தெரியுமா நடந்தது, கூட வந்த நண்பன் ஒருத்தன் தான் தன் நண்பனை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படிங்கிற வைராக்கியத்தோட அந்த குழிக்குள்ள கயிறை கட்டி இறங்கி போய் தன் நண்பனை போராடி அந்த குழிக்குள்ள இருந்து அவன் மீட்டு வெளியே கொண்டு வருவாங்க. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் கதை மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையும். இறைவன் எதுக்கு தெரியுமா நம்மள இந்த பூமிக்கு அனுப்பிச்சு வச்சாரு? இங்க வர வெவ்வேறு சூழ்நிலைகள் மூலமாக நம்ம கற்றுக்க வேண்டிய பாடங்களை கற்றுக்கொண்டு, அதாவது தெய்வீக குணங்களை நம்ம வளர்த்து இறைவன் கிட்ட மறுபடியும் வந்து நம்ம சேரணுங்க. ஒரு பக்குவ நிலை அடைறதுக்காக தான் நம்ம இந்த பூமிக்கே வரோம். ஆனா அதை மறந்துட்டு இந்த உலகத்துல இருக்கிற விஷயங்கள்ல நம்ம மூழ்கி போயிருக்கோங்க.
இந்த பூமியில இருக்க எல்லாமே பாத்தீங்கன்னா மாற்றத்துக்கு உள்ளார விஷயங்கள் எல்லாமே இம்பர்மனன்ட்டுங்க. இந்த விஷயங்கள் மேல அதிகமான அட்டாச்மெண்ட், அதிகமான பற்றை வச்சுக்கிட்டு நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? அதுல நம்ம மூழ்கி போயிருக்கோம். நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள், துயரங்களுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அந்த உலக விஷயங்கள்ல அதிகமான பற்றோட இருக்கிறதுனால தாங்க. இந்த உலக மாயில நம்ம மூழ்கி போய் இருக்கும்போது இறைவன் உள்ளுணர்வு மூலமா நமக்கு உணர்த்திட்டு தான் இருக்காரு, நம்ம கிட்ட பேசுறாரு. இந்த மாயில மூழ்கி இருந்தது போதும், என் பக்கம் நீ திரும்பு அப்படின்றத அவர் உணர்த்திட்டு தாங்க இருக்காரு. ஆனா அதுக்கு நம்ம செவி சாய்க்காம இருக்கோம். எப்படி அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு இளைஞன் அந்த குழிக்குள்ள விழுந்தவுடன் அவனுடைய நண்பர்கள்லாம் அந்த குழிக்கு மேல இருந்து கத்திக்கிட்டே இருக்காங்க நண்பன் பேரை சொல்லி. அது மாதிரி இறைவன் உள்ளுணர்வு மூலமா நமக்கு உணர்த்திக்கிட்டு இருக்காரு, நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாயில இருந்து நீ வெளியில வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாங்க இருக்காரு. ஆனா ஒன்ஸ் இறைவன் நம்ம கிட்ட பேசுற வார்த்தைகளை கேட்டு உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்லாம் கடந்து இறைவா எனக்கு நீங்க தான் வேணும், நீங்க என்னைக்கு மனதார ஒரு உறுதிமொழி எடுத்தீங்களோ அந்த நொடியை பாத்தீங்கன்னா இறைவன் உங்க வாழ்க்கையில இறங்கி வருவாருங்க. எப்படி அந்த குழிக்குள்ள இளைஞன் மாட்டிட்டு கஷ்டப்படும் போது போலீஸ்காரங்க, ஊர் மக்கள் எல்லாம் இறங்கி வர பயந்தாங்க. ஆனா கூட வந்த ஒரு நண்பன் என்ன பண்ணான், உயிரை பணைய வச்சுட்டு குழிக்குள்ள இறங்கி வந்து தன்னுடைய நண்பனை அவன் மீட்டு எடுத்து கூட்டிட்டு போனாங்க. அந்த மாதிரி நம்ம கஷ்டமான சூழ்நிலைகள்ல அதுக்குள்ள மூழ்கி போய் இருக்காமல் இறை சிந்தனையோட இறைவன் கிட்ட நம்மளை அர்ப்பணித்துட்டு இறைவா எனக்கு நீங்க தான் வேணும், அந்த சரணாகதி மனநிலையில நம்ம இருந்தோம்னு வைங்களேன், இறைவன் நம்ம கிட்ட இறங்கி வருவாருங்க. தன்னுடைய பிள்ளைகளை மீட்டெடுக்கிறதுக்கு அவர் தயார் நிலையில எப்பயுமே இருக்காருங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு எல்லா சிச்சுவேஷன்லயும் நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். உங்க வாழ்க்கையை முழுமையா இறைவன் கிட்ட நீங்க அர்ப்பணிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. கஷ்டமான சூழ்நிலைகள்ல இருந்து நீங்க விடுபட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக முடியும். எப்படி உங்க வாழ்க்கையில நீங்க சரணாகதி மனநிலையோட இருக்கலாம் தெரியுமா? கொஞ்சம் உங்க கடந்த காலத்தை நினைச்சு பாருங்களேன். எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகள்ல இருந்து இறைவன் உங்களை மீட்டு எடுத்திருக்காரு. அதெல்லாம் நினைவு கூர்ந்து பாத்தீங்கன்னா உங்களை அறியாம உங்க கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு இறைவன் உங்களை பல சூழ்நிலைகள்ல மீட்டு எடுத்திருப்பாருங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா பல தடவை வெவ்வேறு சூழ்நிலைகள்ல இருந்து இறைவன் என்னை காப்பாத்திருக்காருங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது தனிமையில ஒரு ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருந்தேங்க. இரவு நேரத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த விண்டோ ஏசி தீ பிடிச்சிருச்சுங்க. கர்டன் பக்கத்துல இருக்கு, தலகாணி, பெட்ஷீட்டு எல்லாமே இருக்குங்க. அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா என்னை யாரோ தட்டி எழுப்பி விட்டாங்க, எந்திரி எந்திரி அப்படின்னு. கண் விழிச்சு பாக்குறேன், ஏசி தீ பிடிச்சிட்டு இருக்கு. உடனே அந்த தீ அணைக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் நான் பண்ணேங்க. சில நிமிடங்கள் நான் கண் மூடி இருந்தேன்னா அந்த ரூம் முழுவதும் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்குங்க. அந்த நேரத்துல என்னை யாருங்க எழுப்பி விட்டது? அன்னைக்கு அந்த இறை சக்தி என்னை எழுப்பி விட்டனாலதான் இன்னைக்கு உத்வேகத்தோட நம்பிக்கையோட உங்க முன்னாடி நான் அந்த வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில இறைவன் பல சூழ்நிலைகள்ல இருந்து என்னை மீட்டெடுத்திருக்காருங்க, என்னை அற்புதமா வழி நடத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது என் எதிர்காலத்தை குறித்து நான் ஏங்க கவலைப்படணும், பயப்படணும்? என் வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே நான் இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிட்டேங்க. அமெரிக்காவை சேர்ந்த ஜியான் கிளார்க்குங்கிற நபருக்கு பிறக்கும் போது ரெண்டு கால்கள் கிடையாதுங்க. அதனாலேயே அவருடைய பெற்றோர் என்ன தெரியுமா பண்ணாங்க, அவரை ஒரு அறக்கட்டளையில போய் சேர்த்துறாங்க, அவரை வளர்க்க முடியாது அப்படின்னு. பெற்றோருடைய அன்பும் அரவணைப்பும் இல்லாம தான் அவர் சிறு வயதுல வளர்றாருங்க.
ஆனா அவருக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட்ஸ் மேல மிக அதிகமான பேஷன், இன்ட்ரெஸ்டுங்க. சிறு வயதுல இருந்தே அதுல ஏதாவது சாதிக்கணுங்கிற ஒரு வைராகியம் அவருக்கு அதிகமா இருந்ததுங்க. அதனாலேயே அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் சம்பந்தமான பயிற்சிகள், அதற்கான முயற்சிகள் எல்லாமே அவர் எடுத்தாருங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு அவரு? மூணு உலக சாதனைகள் பண்ணியிருக்காருங்க. மூணு கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. கைகளால் அதிவேகமாக ஓடி சாதனை பண்ணியிருக்காரு. கைகளால் ரொம்ப உயரமா ஜம்ப் பண்ணி சாதனை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணு நிமிஷத்துல இருநூத்தி நாற்பத்தி எட்டு தடவை புஷ்அப்ஸ் எடுத்து உலக சாதனை பண்ணியிருக்காருங்க. ஜியான் கிளார்க்குக்கு சிறு வயதுல இருந்து பெற்றோருடைய அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் கிடைக்கலங்க. அதே மாதிரி பிறக்கும் போது ரெண்டு கால்கள் கிடையாது. இதுலெல்லாம் அவருடைய கவனத்தை அவர் செலுத்தலைங்க. பிரபஞ்சத்தின் மேல தீர்க்கமான நம்பிக்கையோடு அவர் இருந்தாருங்க. தன்னுடைய பேஷன் என்ன, தன்னுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகள் அவர் ஈடுபட்டார். நம்பிக்கை அவர் இழக்கவே கிடையாதுங்க. அதனாலதான் பிரபஞ்சம் அவர் வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துச்சுங்க. வாழ்க்கையும் பிரபஞ்சத்தையும் அவர் நூறு சதவீதம் நம்பினாருங்க. அதனாலதான் இந்த மாதிரி சாதனைகள் அவரால் பண்ண முடிஞ்சது. இப்போ உங்க வாழ்க்கையில கஷ்டமான சூழ்நிலைகள்ல கூட நீங்க இருக்கலாங்க. நம்பிக்கை இழந்துடாதீங்க. உங்க கவனத்தை இறைவன் பக்கம் நீங்க திருப்புங்க. இறைவன் கிட்ட உங்களை முழுமையா அர்ப்பணிங்க. இந்த சூழ்நிலைகள்லாம் என்ன தெரியுமா பண்ணுது? உங்க ஈகோவை யூனிவர்ஸ் கிட்ட நீங்க சரண்டர் பண்ணணும். இறைவன் கிட்ட நீங்க உங்க ஈகோவை அர்ப்பணிக்கணுங்கிறதுக்கு தான் அந்த சூழ்நிலைகள்லாம் வருதுங்க. நான் இல்லை இறைவா, எல்லாமே நீங்க தான் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இறைவன் கிட்ட உங்களை அர்ப்பணிக்கும் போது உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை மிகப்பெரிய மாற்றங்கள் வருங்க. பல அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நிகழும். நம்பிக்கையுடன் இரு, உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.